என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தேங்க இன்றைக்கி.
ம்.
அவங்க அண்ணன் வீட்டில் நடந்த நிகழ்ச்சி தான் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன்.
ம். ம்.
எப்படின்னு கேளுங்க.
ம்.
இப்போது அவங்க அண்ணன் தம்பி 2 பேர்.
ம்.
என்னோடய ஃப்ரெண்டுக்கு அண்ணன் தம்பி 2 பேர் தான்.
ஆ.
அவங்க அப்பா அம்மா எல்லாம் ஒன்றா இருந்தாங்க, கூட்டு குடும்பம்.
சொல்லு, இன்னும் சொல்ல வந்து சொல்ல வேண்டியது.
அப்புறம் அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு இடத்துல வேலை.
சரி.
அதனால் தனி குடித்தனம் போயிட்டாங்க.
சரி.
இடையில அவங்க அப்பா இறந்துட்டார்.
சரி, அப்போ
அப்பா பெரியவர் இறந்துட்டார்.
ஆ.
இறந்த பிறகு ஒரு வருஷமாக இவங்க அண்ணன் தம்பி 2 பேர் பிரச்சனை.
ம். ம்.
பார்க்குறதுல எப்படின்னா, நான் 3 மாதம் பார்க்குறேன், நீ 3 மாதம் பார் அப்படின்னு.
சரி. ம்.
அப்புறம் 3 மாதம் ஆகாதுக்கு முன்னையே இன்னொரு அண்ணன் வீட்டில் கொண்டு போய் விட்டுறாங்க இவங்க. 3 மாதம் ஆகிறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாலேயே.
சரி. சரி.
அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, 3 மாதம் பார்த்தாச்சு. அவர் தம்பிக்கிட்ட என்ன சொல்கிறாரு அண்ணன், டே தம்பி, நான் வந்து ஃபாரின் போகணும், அதனால் கொஞ்ச நாள் நீயே பார்த்துக்கோ, ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் நீயே பார்த்துக்கோ அப்படின்னாரு.
ம். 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 ம்.
ஏற்கனவே நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன்.
ம்.
நீங்கள் பார்க்குறத விட நீங்கள் 3 மாதம் பார்க்குறத ஒரே மாதத்துல 2 மாதத்துல ஏதோ ஒரு சாக்காடு சொல்லிட்டு கொண்டு வந்து இங்கே விட்டுறீங்க.
ம். ஆ.
அதனால் வந்து நான் உங்களை விட எச்சா தான் பார்த்துட்ருக்குறேன்.
ஆ.
அதனால் நான் இனி பார்க்க முடியாது, நீங்களே பாருங்க. இல்லைடா நான் போய் ஆகணும்.
ம்.
சரி அப்படித்தான் போகணுன்னா உங்கள் வீட்லேயே இருக்கட்டு, நீங்களே கூட்டிகிட்டு போங்கன்றாங்க.
ம். ம். ம்.
அண்ணன் என்னங்கிறாரு, இல்லை நீங்கள் தான் பார்க்கணும், அது அங்கே ஒத்து வராது அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
அப்புறம் அந்த அம்மாவுக்கு இடையில இவங்க கேட்டு கேட்டு டென்ஷன் அதிகமாகி ப்ரெஷர் ஆகிடுச்சு.
ம். ம்.
அப்புறம் என்ன பண்ணாங்க, அந்த அம்மாவுக்கு ஆஸ்மா ட்ரபிள் இருக்குது, மூச்சு திணறல் மாதிரி ஏற்பட்டுடுச்சு.
ம். ம்.
அப்புறம் இப்போ நல்லா இல்லைன்னா 2 பேரும் சண்டை கட்டிட்டு 2 பேருமே கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறாங்க. யார் கூட்டிகிட்டு போவாங்க?
சரி. ம்.
அப்புறம் பசங்கிட்ட கேட்டால் ஒரு ஆட்டோக்காரரை வச்சு ஆட்டோக்காரரை அனுப்பிச்சி விட்டுறலாங்கிறாங்க சம்சாரம்.
ம். ம்.
அப்புறம் அதனால் என்ன பண்ணுறாங்க, ஆட்டோக்காரர் அப்படித்தான் அந்த அம்மா என்ன பண்ணுறது, ஆட்டோக்காரர் இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குறாங்க.
ம்.
இப்படியே போயிட்டு 2 பேரும் சரியாக பார்த்துக்கல. 2 பசங்களும் போட்டி போட்டு இப்படியே நான் 3 மாதமா நீ 3 மாதமா, இங்கே இருக்கிறதா அங்கே இருக்கிறதா இப்படியே.
ம். ம்.
ஏன்டா ஒரு பக்கம் இருக்க விடுங்க, ஏதோ ஒரு இடத்துல நான் சந்தோஷமாக இருந்துக்கிறேன், 2 பேர் இப்படி பண்ணிங்கன்னா எப்படி?
ம். ம். ம்.
அப்புறம் இல்லைன்னா முதியோர் இல்லத்தில் கொண்டு போய் விட்டுடலாமா அப்படின்னு பேசுகிறாங்க.
ம். ம்.
ஏன்டா நான் இத்தனை சம்பாரித்து உங்களை வளர்த்தி படிக்க வச்சு கடைசியில் கொண்டு போய் முதியோர் இல்லத்துலையே என்னை சேர்த்த போகிறீங்க, நீங்கள் பார்க்குறீங்கன்னா சொல்லுங்கடா.
ம். ம். ம்.
பார்க்கல. இல்லைம்மா பார்க்கலன்ட்டு இல்லை, அங்கே 3 மாதம் இருக்கணும், இங்கே 3 மாதம் இருந்தாகணும், இல்லைன்னா அவங்க ஃபாரின் போகிறாங்களாமா என்ன பண்ணுறது அப்படின்னு இடையில 2 பேர்த்துக்கு சண்டை.
ம். ம்.
அப்புறம் இதை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க சொந்தத்தில் ஒரு தலைவர்கிட்ட சொல்கிறது.
சரி. ம். ம். சரி.
அவங்க சொந்தக்காரர் ஒரு மாமா, அவர்கிட்ட போய் சொல்கிறது, அவங்களுக்கு மாமா முறையாகுது, அவங்ககிட்ட போய் இதை சொல்கிறது, இப்படிங்க நாங்கள் இப்படி ரெண்டு பேர்த்துக்குள்ளே பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ம். ம்.
அப்புறம் அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு 4 மாதம் கழித்து அவங்க அப்பா சொத்து, அந்த அம்மாவுக்கு ஹஸ்பண்ட் அப்பா சொத்து வந்து இருக்குது.
ம்.
அது வந்து ரொம்ப நாள் தீர்ப்பாகாமையே இருந்தது. அது இனி வராதுன்னு முடிச்சு விட்டாங்க.
ம்.
ரொம்ப வருஷமாக, 10, 30, 40 வருஷமாக, என்னமோ 40 வருஷம்னு சொன்னாப்புல.
ம்.
அது வராத சொத்து. கோயம்புத்தூர் பக்கம்
ம்.
மெயின் ரோட்லேயே இடம் இருக்குதாமா. அது வந்து 4 கோடி 5 கோடிக்கு மேலே தான் ஆகுமாமா.
சரி. ம்.
அந்த மாதிரி ஒரு சொத்து வந்து இப்போ ஏதோ மேட்டுக்காடாக கிடந்தது.
ம். ம்.
இப்போ வந்து அது அந்த சொத்து வந்திருக்குதாமா.
ம்.
அது வந்து இந்த அம்மா பேரில் தீர்ப்பாகுதாமா.
சரி.
இது தெரிஞ்சிருச்சு.
ம்.
இந்த தலைவர் என்ன சொன்னார், மாமாவாக இருக்கார்ல, அவர் என்ன பண்ணார், சின்ன பையன்கிட்ட சொல்லிடுறாரு.
ம்.
இது அண்ணங்கிட்ட சொல்லணுமல்ல, இது அண்ணங்கிட்ட மெசேஜ் பண்ணுறாப்புல தம்பி.
ஆமாம். ஆ.
தம்பி சொல்லாத முன்னே அண்ணன் அங்கேருந்து மெசேஜ் பண்ணுறாரு. இவர் ரெண்டு இடத்துல இப்படி சொல்லி வச்சிட்டாரு.
ஆ. ஆ.
சொல்லி வச்ச பிறகு அப்படியா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் என்ன அம்மா விடுவாங்களா?
ஆ.
சொத்து வந்த பிறகு அம்மாவை இருக்க சொத்து வருது.
ஆ.
அப்புறம் நான் பார்க்குறேன் நீ பார்க்குறேன்னு அப்படின்னு போட்டி போடுறாங்களாமா.
ம். சரி.
இப்படி நடந்து உண்மை சம்பவத்தில் கோயம்புத்தூரில் ஒரு இடத்துல தான் இந்த மாதிரி நடந்தது.
ஆ. ஆ. ஆ.
அப்புறம் போட்டி போட்டு அந்த அம்மா என்ன பண்ணுது, நான் யாருக்கிட்டையும் இருக்கல, என்னை தனியாக விட்டுருங்க அப்படின்ட்டு நான் சொத்து கொடுக்கும்போது கொடுக்குறேன், ஆனால் இப்போ வந்து அந்த சொத்து இந்த அம்மாவுக்கு வந்துடுதாம்.
ம். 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 ம்.
அப்புறம் இந்த நான் கொடுக்கும்போது கொடுக்குறேன், நீங்கள் இந்த மாதிரி பார்த்தீங்க இல்லை இப்போ, அதனால் நான் எப்படி உங்களை நம்புறது, சொத்து கிடச்சதா என்னை கொன்று ஓடுவீங்க, அதனால் நான் எப்போ கொடுப்பேன்னா ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துட்டு தான் சாவேன், கொடுக்காம சாக மாட்டேன்.
ம். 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 ம்.
அதனால் நான் வந்து இப்போது என்ன பண்ணணுன்னு எனக்கு தெரியும், நான் பண்ணிக்கிறேன், நீங்கள் இதை வந்து என்னை பார்க்கவே வேண்டியதில்லை, நான் எப்படி பார்த்துக்கணும், இல்லைம்மா நாங்கள் பார்த்துக்கோம் நீங்கள் பார்த்துக்கோன்னு இதுக்கு அடிதொடியாமல் இப்போ நான் பார்த்துக்கிறேன், சின்னவன் தான் பார்த்துக்கோன்னு பெரியவன், யாரும் பார்க்க வேண்டாம் சாமி, கையெடுத்து கும்பிட்டுக்கிற விட்டுருங்க சாமி அப்படின்னு அந்த அம்மா இப்போ தனியாக இருக்குதாம்மா.
ம். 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 தனியாக இருக்குது, 4 கோடியை வச்சுக்கிட்டு.
ஆமாம்.
ம். நீ கொஞ்சம் பங்கு கேட்டு பார்க்குறது.
சரி, கேட்டால் போதும்.
நீயும் போய் இடையில குட்டி கலாட்டா பண்ண போய் நான் உன்னை பார்த்துக்கிறேம்மா, என் கூட வந்து இருன்னு.
என்னென்னு ம்
நீ ஃப்ரெண்டு தானே, போய் பார்க்க வேண்டியதானே.
பார்த்தா பார்க்குறது தான்.
பார் பார், நல்லா பார், போ.